ஓம் நமச்சிவாயா. நான் இப்போ இலங்கையில் திருக்கோணமலை பக்கத்தில் சாம்பல் தீவில் ஒரு சிவன் ஆலயத்தில் இருக்கிறேன். இங்கே வந்து நேற்று நான் ரொம்ப சுவையாக புட்டு சாப்பிட்டேன். இதான் இங்கே பாருங்க புட்டு. இந்த புட்டை பார்க்கணும். புட்டு வந்து ரொம்ப விசேஷமானது. இலங்கையோட உணவுகளில் வந்து இது கேரளா மாதிரி தான். மோஸ்ட்லி இலங்கையோட உணவுக்கும் கேரளாவுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்க மாதிரி தான் இருக்குது. புட்டு ரொம்ப விசேஷமாக இருக்குது. இந்த புட்டுக்கு வந்து அவங்க ஒரு
வீடியோ எடுப்பாங்க.
இது தர்றாங்க.
சாரி.
புட்டுக்கு வந்து அவங்க ஒன்று தர்றாங்க. இது பார்த்தீங்கன்னா சம்பல்னு சொல்லிட்டு, இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தேங்காய் சட்னி மாதிரி. அதாவது தேங்காவை அரைச்சி மிளகா மசாலா தூள் போட்டு பிரட்டி வச்சிடுறாங்க. இதுக்கு பேர் சம்பல். அந்த சம்பல் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பொதுவாக வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் வந்து இந்த சம்பல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஸ்ரீலங்கா மக்கள் இந்த சம்பல் எல்லாம் எதையும் சாப்பிட்றதில்ல. அப்புறம் நான் கோதுமை தோசை சொல்லி இந்த அந்த கோதுமை தோசையும் செஞ்சுருக்காங்க. ரொம்ப சிறப்பான உணவு. அதாவது இயற்கையாக நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை, ராகி. இங்கே வந்து கடந்த முறை நான் வந்து வந்திருந்த போது இந்த ஊரில் என்னன்னா மட்டக்களப்பில் ஒரு அம்மா செஞ்சு கொடுத்தாங்க, பிரபாலினின்னு சொல்லிட்டு. அது என்னன்னா குரக்கான் புட்டு ரொம்ப சுவையாக இருந்தது. அதனால நீங்களும் நல்ல புட்டு ஒரு டேஸ்ட் பாருங்க. ஓம் சக்தி.